வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மதிய வணக்கங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டி உடைய கேஸ் அப்டேட், ஆர்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் டியோட கேஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஓகே, கேஸ் ஆக்சுவலாக எப்போ ஹியரிங்க்கு வந்தது அப்படின்னா ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் வந்தது. ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் சனிக்கிழமை லீவ் அப்படிங்கிறதுனால ஜூலை டுவெண்ட்டி எயிட் ஹியரிங் வந்தது. இந்த ஜூலை டுவெண்ட்டி எயிட் என்ன நடந்ததுன்னா அதோட அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த அன்னைக்கே போயிட்டு டெல்லி ஹைகோர்ட்ல என்ன பண்ணோம் அப்படின்னா போய் சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணப்ப கேஸ் வந்து பெண்டிங்ல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, கேஸ் டைப் வந்து டபிள்யூபிசி. நல்லா ஸ்க்ரோல் பண்ணுங்க, லாஸ்டா இருக்கும். நீங்களே ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணிக்கலாம்னா அப்டேட் பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். Case number two double seven one two double seven one case number. So அதுக்கப்புறம் வருஷத்தை அடிச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இங்கே இருக்க captcha two five four nine நமக்கு என்ன காட்டுதோ அந்த இடத்துல அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கோங்க. கொடுத்து கோர்ஸ் கேஸோட அப்டேட் பார்த்தோம்னா அந்த அன்னைக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேட்டு not அலோகேட்டட்னு இருந்தது. ஆனால் இங்கே பெண்டிங்னு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிஸ்போஸ்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ்டு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருது. இப்போ டிஸ்போஸ்டு அப்படின்னா என்ன சார், கேஸை முடிச்சிட்டாங்களா அப்படின்னா என்ன பண்ணிட்டாங்க டெல்லி ஹைகோர்ட் அப்படின்னா இதோடைய தீர்ப்பை இதோட முடிவை நாங்க எடுக்க கிடையாது, நாங்க எடுக்க போறதில்ல, இதோட முடிவை இன்னொரு ஆர்கனைசேஷனுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா கொடுத்துறேன்னு சொல்லிட்டு யாருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கேட், சிஏடி, கேட். கேட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் இதை பத்தி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். கேட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா common admission test. So CAT அப்படின்னா ஒரு அப்ரிவேஷன் என்னன்னா காமன் அட்மி அட்மினிஷன் அட்மிஷன் டெஸ்ட். இந்த எக்ஸாமை யார் நடத்துவாங்கன்னா ஐஐ ஐஐஎம் தான் நடத்துவாங்க. இதோட ஹெட் குவார்டர் இருக்குன்னா ஹெட் குவார்டர்லாம் கிடையாது. யார் எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னா ஐஐஎம் தான் எக்ஸாம் நடத்துவாங்க. இது எப்படி நடக்கும்னா ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஐஐஎம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைக்கிளிக் முறையில வந்து மாத்திக்குவாங்க. இப்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கேட் எக்ஸாமை யார் நடத்துறாங்கன்னா கோழிக்கோடு ஐஐ ஐஐஎம் கோழிக்கோடு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்சார்ஜ். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இதோட ரிசல்ட்டை யார்கிட்ட விட்டுட்டாங்கன்னா கேட்டு கிட்ட விட்டுட்டாங்க. நீங்களே ஒரு நல்ல முடிவை எடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சொல்லுங்க அப்படின்ட்டு.
இன்னொரு பதினஞ்சு நாட்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு முடிவு வந்துடும். ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல நமக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா ஒரு ஃபைனல் ரிசல்ட் கிடைச்சிரும் யாருன்ட்டு. மோஸ்டா கேட் யாருக்கு ஃபேவர் பண்ணுவாங்க அப்படின்னா டென்த்துக்கு தான். இந்த இடத்துல டென்த்து ஐடிஐன்னு சொல்லி நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. பட் ஃபேவரபிள் ரிசல்ட் டென்த்துக்கு தான் வரும். ஏன்னா டென்த்து சைடு தான் யார் இருக்காங்கன்னா ஆர்ஆர்பி இருக்காங்க. ஆர்ஆர்பி போர்டே யாருக்கு இருக்காங்கன்னா டென்த்து கிட்ட தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கேட் கிட்ட கண்டிப்பாக பேசி என்ன பண்ணுவாங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் வாங்கிடுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருவாங்க. இது மாதிரி வந்து குவாலிஃபிகேஷனில் வந்து கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி இல்லாமல் தெளிவான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் விடுறதாகட்டும், ஷார்ட் நோட்டீஸ் விடுறதாகட்டும், இது எல்லாமே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தெளிவாக விட்டுருவாங்க. அந்த பிரச்சனை வராது. ஸோ இது நான் சொல்றது ஒரு நைன்டி பர்சன்டேஜ் தான். மேபி ஒன்லி ஐடிஐ வின் பண்ணுறதுக்கான சான்சஸும் டென் பர்சன்டேஜ் தான். பட் பார்க்கலாம், என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. பட் இந்த ஒரு கேஸ் ஒரு மூன்று மூன்று மாதங்களாக நான்கு மா நான்கு ஒரு ஃபோர் மந்த்தாக வந்து போயிட்டு இருக்கு. இந்த த்ரீ ஃபோர் மந்த்ல only group D exam prepare பண்றவங்க எத்தனை பேர் ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்க, இல்லை எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட் போச்சு சார் நான் ப்ரிப்பேரே பண்ணல அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஒரு சர்வே மாதிரி எடுக்கலாம். அப்போ அந்த ஒரு எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது ப்ரிப்பரேஷன் அப்படியே விட்டுறாங்க. ஒரு மாசம், பத்து நாள், இருபது நாள். ஸோ நீங்க எவ்வளவு நாள் அப்படிங்கிறத கீழே லாஸ்டா லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ கேஸோட இறுதி முடிவு என்னதான் சார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறு பதினேழு அது மாதிரி தேதியில தான் நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹிந்தி சேனல்ல பார்க்கும்போதும் சொல்லியிருந்தாங்க. அதே ஹிந்தி சேனல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா டென்த்து தான், டென்த்து குவாலிஃபிகேஷன் வந்துடும். அதனால டென்த்து குவாலிஃபிகேஷன் வரதுனால வேக்கன்சி தான் பிரியும் ஐடிஐக்கு. ஐடிஐ எழுத முடியாம போக போறது இல்லை. ஆனா ஐடிஐன்னு வந்துட்டா டென்த்து எழுதவே முடியாது. ஓகேங்களா? அப்போ டென்த் ஐடிஐ ரெண்டு பேருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இப்போ ஒரு ஃபைனல் ரிசல்ட்டை விட்டுட்டாங்கன்னா அடுத்த ஒரு இரண்டு மாதங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா போட்டித் தேர்வை நடத்தி முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் இன்டர்ஃபேஸ் மாறிடுச்சு. அப்போ தெளிவா சயின்ஸு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் மட்டும் தனி டாப்பிக்காக தான் எக்ஸாம்ல வரும். அடுத்து வந்து ஜி ஜிகே தனியாக வரும், மேக்ஸ் தனியாக வரும், ரீசனிங் தனியாக வரும். இப்போ இது மாதிரி இன்டர் யூசர் இன்டர்ஃபேஸை மாற்றுறதுனால நீங்கள் டெஸ்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அட்டம்ப்ட் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுக்கும்போது மார்க்கில் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டான இருக்கக்கூடிய கேஸ் அப்டேட். இதை வள வளன்னு வேறு எதுவும் பேச விரும்பல. அதே போல் ஒரு ஹாப்பியான நியூஸ், குரூப் டிக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ண போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ எவ்வளோ பேர் ஆஃப்லைன் வந்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க, இல்லை கிளாஸஸ் கண்டிப்பாக எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறது ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு என்கொயரி பண்ணிக்கோங்க. இன்னொரு டூ டேஸில் பிளேசஸ் எங்கே எக்ஸாக்டாக என்ன ஃபீஸ் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன். ஆஃப்லைன் என்னோட பெஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் நல்லாயிருக்கும். லைவாக வந்து வைவா கேட்டு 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 படிக்க வைப்பேன். இல்லைனா படிச்சுட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி ஹெல்த்தியான முறையில் நல்ல முறையில் அவங்கள தட்டி கொடுத்து படிக்க வைப்பேன். பதினோரு வருஷம் பதினோரு வருஷமாக ஆஃப்லைனில் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்ன கிளாஸஸ் அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், ஜிஎஸ்ஜிக்கே நான் எடுக்க மாட்டோமா, மேக்ஸ் ரீசனிங் தான். ரீசனிங்கை தாண்டி மேக்ஸில் தான் வந்து லெவன் இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ நம்ம என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா ஆஃப்லைனில் மேக்ஸ் ரீசனிங்கை நல்லா படிக்க வச்சுட்டு வீக்கெண்ட் மட்டும் கிளாஸஸ் கிளாஸஸ் எப்படின்னா வீக்கெண்ட் மட்டும் சனி ஞாயிறு மட்டும் கிளாஸஸ் பிளான் பண்ணலான் இருக்கேன். சனி ஞாயிறில் வந்து மேக்ஸ் ரீசனிங்கை லைவாக இங்கேயே பக்காவாக ரெடி பண்ணிட்டு ஜிஎஸ்ஜிகேவை ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக் ஃபைவ் டேஸ்க்கு படிக்க வச்சு இந்த வீக்கெண்டில் ஒரு மணி நேரம் டெஸ்ட் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணலான் இருக்கேன். உங்கள் சப்போர்ட் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ஃபீட்பேக்காக என்ன பண்ணுங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு சொல்லுங்கள். இது என்னோட பர்சனல் நம்பர் தான், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டூ டேஸில் எல்லாமே ஏ டு இசட் எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஹால் வந்து ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி எனக்கு அது யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல தான் அதை கொண்டு போகலாம் அப்படின்ட்டு அதில் வந்து எவ்வளோ பேர்த்த ஆக்குபை பண்ண முடியும் என்ன அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன். இல்லை பேட்ச் பேட்சாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லலாம். ஓகே, ஸோ நான் கோயம்புத்தூர் தான் இருக்கேன். ஒருவேளை யாராவது ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து நிறையா ஹாஸ்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படி தங்கி ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலும் நான் அடுத்த ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு கோயம்புத்தூர் தான் இருப்பேன். உங்களை நான் நேர்லையும் அட்லீஸ்ட் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், மீட் பண்ண முடியும். மீட் பண்ண முடியும் மீன்ஸ் என்னன்னா கைட் பண்ண முடியும். லைப்ரரிலாம் யூஸ் பண்ணுங்க. ஒரு கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டரில் டெஸ்ட் போட்டு பழகுங்க. மொபைலில் டெஸ்ட் போடுறதை விட கம்ப்யூட்டரில் டெஸ்ட் போடுறதே இன்னும் உங்களோட இன்னும் அக்யூரேசி இம்ப்ரூவ் பண்ணும். உங்களோட ரியல் டைம் எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அப்படி ஒரு வேளை என்கிட்ட கம்ப்யூட்டர் இல்லை சார்னா அட்லீஸ்ட் வாரத்தில் இப்போ இது மாதிரி ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்கன்னா அங்கே கண்டிப்பாக யாராவது ஒருத்தர்கிட்ட சிஸ்டம் இருக்கும், லேப்டாப் இருக்கும். வீக்லி ஒரு டெஸ்டாவது சிஸ்டத்தில் எடுக்கும் போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணிக்கோங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் லாஸ்ட்டாக கொடுக்குறேன், திரும்ப திரும்ப நான் கொடுக்குறேன், அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து டெலிகிராம் கியூசஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசி அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமுக்கு குரூப் டிக்கு எல்லாத்துக்குமே போகும். டெலிகிராமில் எல்லா அப்டேட்டும் வந்துடும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் குரூப் டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஸோ என்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு காதுபட நிறையா சேனல்ஸை பார்க்கும்போது கிடைச்சது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நாலு பேத்துக்கு அது ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் போடவே சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.